காவல் நிலைய ஆய்வாளரின் கையெழுத்து மற்றும் முத்திரையை போலியாக தயார் செய்து தொலைந்து போன சொத்து பத்திரங்களுக்கு போலி சான்றிதழ் கொடுத்து மோசடி செய்துள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி காவல் நிலைய ஆய்வாளரின் பெயரில் அரங்கேற்றப்பட்டிருக்கும் இந்த மோசடி குறித்து தனிப்படை அமைத்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். தனியார் பத்திர அலுவலகத்தில் பணியாற்றும் லட்சுமணன், இடைத்தரகர் மூர்த்தி மற்றும் இடலாக்குடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் பத்திர எழுத்தாளராக பணியாற்றும் பால் தங்கம் என்ற பெண் என மூவரை பிடித்து விசாரணை நடத்தி வரும் போலீசார் இதில் தொடர்புடைய முக்கிய நபர்களை வலைவீசி தேடி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் மற்றும் புதுச்சேரி மது பாட்டில்களை விற்பனை செய்த பெண் உட்பட ஆறு பேரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி சம்பவத்தின் எதிரொலியாக மரக்காணத்தில் போலீசார் தீவிர சோதனை சோதனை நடத்தி வருகின்றனர். சோதனையின் போது ஆறு பேர் தாக்கிய ஆறு பேர் சிக்கிய நிலையில் அவர்களை கைது செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.